ஒரு நாள் உங்க தாத்தா யாருக்கும் சொல்லாம இந்த ஊரை விட்டே போயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த அலங்காரவல்லி என்னையும் உங்க அம்மாவையும் பண்ண கொடுமை இருக்கு பாருங்க, அதெல்லாம் வார்த்தையாலே சொல்ல முடியாதுப்பா. எல்லாத்தையும் எதுக்கு சகிச்சுட்டு இருந்தோம்னா, என்னைக்காவது ஒரு நாள் வீட்டை விட்டு போன உங்க தாத்தா திரும்பி வந்துருவாருன்னு தான். ஆனா அவரும் திரும்பி வரல. எங்கனாலையும் அந்த கொடுமையை தாங்க முடியல. எல்லாத்தையும் நீயே அனுபவிச்சுக்கோன்னு அந்த அலங்காரவல்லி கிட்ட தூக்கி போட்டுட்டு நானும் உங்க அம்மாவும் அந்த வீட்டை விட்டே வந்துட்டோம். அந்த ஆத்திரம்தான் உங்க அம்மாக்கு இன்னும் தீரவே இல்லை. அதனாலதான் அந்த பொண்ணுங்களை பார்த்ததும் பொங்கி எழுந்து வெடிச்சு அவங்கள கடிச்சிட்டா. எனக்கே இப்ப நினைச்சா கூட வேதனையா இருக்குன்னா உங்க அம்மாக்கு எப்படி இருக்கும்?
அப்படி என்ன டாடி கொடுமைப்படுத்துனாங்க?
என்னன்னு சொல்றதுப்பா, அவங்க பண்ண கொடுமை ஒன்னா ரெண்டா?
கண்ணா,
அம்மா
டிஃபன் ரெடியா?
ரெடிமா.
எனக்கு ரொம்ப பசிக்குது.
இதோ வந்துட்டேம்மா.
வந்துட்டேன்னா நான் உண்டியா சாப்பிட முடியும்? சீக்கிரம் கொண்டு வா.
கனகவல்லி, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிடலான்னு பார்த்தேன், வீட்டில் நீ இல்லை, அதான்.
என்னங்க துணியை காய போட்டுட்டு வந்து டிஃபனை கொடுக்கலான்னு நினைச்சேன். வாங்க.
கனகு,
என்னங்க
இந்த வீட்டில் நீ ராணி மாதிரி இருக்க வேண்டியவ. கோடிக்கணக்கான சொத்துக்கு ஒரே வாரிசு. கால் மேலே காலை போட்டுக்கிட்டு நீ சேர்ல உட்காந்துட்டு இருக்க. உன்னை சுற்றி நூறு வேலையாட்கள் உன்னுடைய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கணும். இங்கே என்னடானா நீ வேலைக்காரி மாதிரி.
என்னங்க பண்றது, விதி அலங்காரவள்ளி ரூபத்துல வந்து விளையாடுது. அதான் வேலைக்கு வந்தவகிட்ட வீட்டுக்காரர் சபலப்பட்டா அவரோட குழந்தைங்க வேலைக்காரங்களா நிக்க வேண்டியதுதான். ஆனா ஒண்ணுங்க, அநியாயமும் அக்கிரமும் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி இதே வீட்டுல ஒரு நாளைக்கு நான் ராணியா வந்து நிக்கதான் போறேன். அது வரைக்கும் இந்த கொடுமைங்கள்ல தாங்கித்தானே ஆகணும். நீங்க எதுக்கு உங்க மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு வாங்க.
சீக்கிரமா வை, வரேன்னு சொல்லி பத்து நிமிஷம் ஆச்சு. போதும் போதும். சட்னி இருக்கா?
இருக்குமா.
ஐயோ, அந்த அம்மா சாப்பிட உட்காந்துட்டாங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
நல்லா இருக்கே நீங்க பேசுறது. அவளுக்காக நாம ஏன் விட்டு கொடுத்து போகணும்? நீங்க வாங்க,
ம்.
நீங்க வாங்க, உட்காருங்க.
இந்த வீட்ல எஜமானிக்கும் எடுபடிங்களுக்கும் வித்தியாசமே தெரியல. எஜமானி சாப்பிட்ட பிறகு மிச்ச மீதி இருக்கிறத தான் வேலைக்காரங்க கொட்டிக்கணும்னு எத்தனை தடவை சொன்னாலும் இந்த மரமண்டைங்களுக்கு ஏறவே மாட்டேங்குது. சூடு சொரணை இருந்தா தானே ஒரு தடவை சொன்ன ஏறும்.
யாருக்கு சூடு சொரணை இல்ல? நீ யாருங்கிறது மறந்துட்டியா? நான் சாப்பிட்ட தட்டை கழுவுறதுக்கும் அழுக்கு துணியை துவைக்கிறதுக்கும் வந்தவ நீ. எங்க அப்பாவை கைக்குள்ள போட்டுக்கிட்டு ரெண்டு குழந்தைங்களை பெத்துக்கிட்டா இந்த வீட்டுக்கு எஜமானி ஆயிடுவியா? நான் பொறுத்து பொறுத்து போறதுனால தான் உன் பொழப்பு இங்க ஓடுது. ஜாக்கிரதை.
ஏய், இப்ப பொங்கி எழுந்து என்ன பண்ண போற? என்ன சொல்லுடி?
இதோ இதோ பாருங்க, இப்படி கை நீட்டி பேசுற பழக்கம்லாம் வேண்டாம். போதும் போதும்னு பார்த்துட்டு இருந்தா நீங்க என்னமோ
நீங்க இருங்க, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துடலாம்.
ஓஹோ, புருஷனும் பொண்டாட்டியும் ஒரு முடிவோட தான் வந்திருக்கீங்களா?
ஆமா, அப்படியே வச்சுக்கோ. இனிமே ஒண்ணு இந்த வீட்டுல நீ இருக்கணும், இல்ல நாங்க இருக்கணும். அதை இப்பவே முடிவு பண்ணி ஆகணும்.
அத நான் எப்பவோ முடிவு பண்ணிட்டேன். நான் தான் இங்க இருப்பேன். ஏன்னா இது என் புருஷன் வீடு. போடி வெளிய.
நான் எதுக்காக போனோம்? இது என் அப்பா வீடு.
மாமியாராச்சேன்னு பாக்குறேன், இல்லைன்னா மரியாதை கெட்டு போயிடும்.
யோ, உன் மாமனாரையே வெளியே அனுப்பிச்சவனா நீ என்ன கொம்பா? ஏய், போடி வெளிய. போடினா
கனகவல்லி விடுங்க, கை விடுங்க.
வாடி, வாடினா வா, போ வெளிய.
என்னங்க
வாய பாரு, நீ எதிர்த்து பேசுறியா?
விடு. என்ன
போடி வெளிய, போ போடி.
கனகவல்லி, கனகவல்லி விடுங்க, கை விடுங்க.
இனிமே இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்ல. போ.
கனக பாத்து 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 போயிடலாம் கனகவல்லி, போயிடலாம். இனிமே இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட நம்ம இருக்கக்கூடாது. உன்னை வச்சு உழைச்சி காப்பாத்துறதுக்கு என் உடம்புல தெம்போ இருக்கு, வேலையும் இருக்கு. வா,
என்ன பேசுறீங்க நீங்க? இவளை இப்படியே விட்டுட்டு போக கூடாதுங்க.
இதோ பார், இந்த சொத்துல நமக்கு ஒரு சல்லி காசு கூட வேண்டாம், நம்ம போயிடலாம்.
உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி. இதுக்கெல்லாம் நீ ஒரு நாள் பதில் சொல்லியே தீரணும்.
வா.
ஏய் போடி.
இப்படி பல நிகழ்ச்சிகள். உங்க தாத்தா என்ன ஆனார்ன்ற விஷயம் இன்னி வரைக்கும் யாருக்குமே தெரியல. நாங்களும் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது தகவல் கிடைக்கும்னு பல இடங்கள்ல விசாரிச்சு பார்த்துட்டோம். ஒரு பலனும் இல்லை.
நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுதுன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால தான் இன்றைக்கே நான் அதெல்லாம் சொல்லிட்டேன். ஆ, எனக்கு போலீஸ் ஸ்டேஷனில் நிறையா வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன். நீங்கள் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அப்புறம் ஹோம்ஒர்க்கெல்லாம் செஞ்சிடணும்.
ம் ம்.
ஓகே? ஆ.
அந்த அலங்காரவல்லி எவ்வளோ கொடுமைப்படுத்திருக்காங்க.
ஆமா, இனிமே அம்மா சொன்ன மாதிரி அந்த ரெண்டு அக்கா கூட பேசவே கூடாது.
கரெக்ட், வா போலாம்.
ம்.
ஒழுங்கா உட்காரு. டேய் கார்த்திக், என்னடா ஹாலுக்கும் கிச்சனுக்கும் அலைஞ்சிட்டு இருக்க, என்ன விஷயம்?
சமையல்காரர்கிட்ட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் பண்ண சொல்லி பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஸ்பெஷல் ஐட்டம் அது?
அது சஸ்பென்ஸ்.
என்னன்னு சொல்லு, எனக்கும் வேணும்.
என்னன்னு தெரியாமையே எனக்கு வேணும்னு சொல்றியே, நீ ஒரு சரியான திணி பண்டாரம்.
டேய் கார்த்திக், என்னடா செய்ய சொல்லிருக்க?
அதான் சஸ்பென்ஸ்னு சொல்றேன்ல, அந்த ஸ்பெஷல் ஐட்டம் மாமாஸ்க்கு மட்டும்தான்.
ஆ, என்ன ஆச்சு இவனுக்கு? ஏன் திடீர்னு மாமனுங்க மேல இவ்வளவு பாசம்? நீ திரும்பு.
என்ன தங்கச்சி தலை சீவெல்லாம் தடபுடலா இருக்கு, வெளியே எங்கேயாவது ப்ரோக்ராமா?
இல்ல மாமா, கார்த்தி உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் பண்ணி வச்சிருக்கானா.
எங்களுக்காக ஸ்பெஷல் ஐட்டமா?
என்னது?
சஸ்பென்ஸா சொல்ல மாட்டேங்கிறான். ம், நீங்களே அவன்கிட்ட கேளுங்க.
கார்த்திக்,
கார்த்திக்,
கார்த்திக் என்னன்னு எனக்கு காட்டு.
இது மாமாஸ்க்கு மட்டும்தான்.
படா.
மாம்ஸ், உங்களுக்காக ஸ்பெஷல் ஐட்டம் பண்ணிருக்கேன், வாங்க மாம்ஸ்.
என்ன புதிர் போடுறான்? ஸ்பெஷல் ஐட்டம்னு வேற சொல்றான்.
ம் வாங்க. என்ன பாக்குறீங்க? சாப்பிடுங்க, ஸ்பெஷல் ஐட்டம்.
அப்படி என்ன ஸ்பெஷல் ஐட்டம்?
அட பாயாசம்.
பாயசமா?
என்ன ஆச்சு?
பாயாசத்துக்கு எதுக்கு இப்படி பயப்படுறீங்க?
அது கார்த்திக் பர்த்டேல பாயசம் சாப்பிட்டு தானே அவன் மயங்கி விழுந்தான்.
அதனாலதான் நாங்க பாயசமே சாப்பிடறதே இல்ல.
மாமா, உங்களுக்காக கஷ்டப்பட்டு நானே தயார் பண்ணது, தயவு செஞ்சு சாப்பிடுங்க. அம்மா சாப்பிட சொல்லுமா.
பாவம் பையன் ஆசைப்படுறான்ல, சாப்பிடுங்க.
அம்மா, எங்க நிலைமை தெரியாம பேசிக்கிட்டு இருக்கம்மா, வேண்டாமா.
இப்ப சாப்பிட போறீங்களா இல்லையா? அம்மா, இவங்க சாப்பிடலன்னா பாக்கெட் மணி கட் பண்ணிடுங்க.
சாப்பிடுறோம் சாப்பிடுறோம்.
சாப்பிடுங்க.
மாட்டினீங்களா மாமா? சாப்பிடுங்க.
ஐயா, பாயசத்தை என்ன இப்படி சாப்பிடுறீங்க?
என்னன்னா பாயசம் சாப்பிடுறதுக்கு விஷத்தை சாப்பிடுற மாதிரி பயப்படுறீங்க? ஒரு வழியாக்கிட்டீங்க போங்க. நீ வா.
கலக்கல் பாயசம்ல கலக்கும் கலக்கும், இனிமேதான் கலக்கும்.
என்னடா சொல்றான்?
கலக்கும்னு சொல்லிட்டு போறான். என்னாச்சு?
கலக்கிடுச்சுடா.
ஆ!
என்னடாச்சு உனக்கு?
எனக்கும் கலக்குது, சீக்கிரம் வா.
முடியலையேடா. டேய், மறுபடியும் கலக்குதுடா, சீக்கிரம் வாடா. டேய், சீக்கிரம் வாடா.
வரேன். சரியான ஆளு. இனிமே பாயசமே வேண்டாம். டேய் சீக்கிரம் வாடா. ஐயோ கலக்கிருச்சே. ஐயோ
நான் போறேன்டா.
அம்மா, நகரவே முடியலையே. அம்பா, கலக்கும்னு சொன்னா இப்படி கலக்குன்னு சொல்லவே இல்லையே.
டேய், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, அந்த அம்மா ஏதாவது பண்ணிடுவாங்களோ என்னவோன்னு.
ஏச்சி சும்மாரு, எனக்கு மட்டும் பயம் இல்ல. இப்போ ஒரு சூப்பர் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம அடி வாங்கின மாதிரி அந்த அம்மா கிட்ட கொஞ்சம் சோ காட்டலாம். அப்புறம் நம்ம டமால்னு திருப்பி அடிச்ச மாதிரி டகால் விட்டோன்னு வையேன், அந்த அம்மா சந்தோஷம் ஆகி துட்ட தன்னால கொடுக்குண்டா.
இது சூப்பர் ஐடியா மாமே.
ஏய், யாரும் சொதப்பிடாதீங்கடா. வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம். என்ன திடீர் விஜயம்?
மா, ஒரு வருத்தமான விஷயமா. எதிர்பார்த்ததெல்லாம் பொய்யா போயிடுச்சுமா.
என்ன பொய்யா போச்சு?
ஆமாம்மா, அடிச்சு அடியில துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா அதான் பொய்யா போச்சுமா.
அப்படின்னா இன்னும் அங்கதான் இருக்காங்களா?
ஆமாம்மா, எதை பத்தியும் கவலைப்படாம அடிச்சு நொறுக்குன பாத்திரத்தெல்லாம் எடுத்து நிமித்தி அழகா வியாபாரம் பண்றானுங்கம்மா.
அப்படின்னா மறுபடியும் கடை போட்டாங்களா?
ஆமாம்மா, அதை பார்த்துதான் அப்படியே இங்க ஓடி வந்துட்டோம்னு நினைக்கிறீங்களா? தட்டு மூட்டு சாமான்லாம் விட்டு வச்சா அதை ஒடுக்கெடுத்து மறுபடியும் கடை வச்சிருவானுன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் தட்டி வச்சிட்டோம்ல.
அத்தனையும் மண்ணோட மண்ணா கலந்து போச்சுமா.
அண்ணா எங்களை விட்டுடுங்கண்ணா அப்படின்னு ரெண்டு கையால எங்களை கும்பிட்டு கெஞ்சினானுங்கம்மா.
அந்த ஒரு வார்த்தைக்கு தாமா ரெண்டு பேரையும் உயிரோட விட்டோம்.
ஓஹோ, அடிபட்டும் புத்தி வராம ஆடுறாங்களா அந்த அனாதை பசங்க? அடுத்த தடவை இப்படி ஒரு தப்பு காரியம் பண்ணா
கடையை விட்டுட்டு அவங்கள அடிச்சு நொறுக்கிடுவோமா.
ம்,
அட, நான் நினைச்சேன்.
நான் சொல்லிட்டேன்.
உங்க மனசு எங்களுக்கு தெரியாதாம்மா.
சரி, இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
எது கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம்மா.
ஆ, அவங்க ரெண்டு பேருமே ஒரு மாதிரியான குளறுபடி ஆளுங்க. அவங்க மேல உங்களுக்கு எப்பவும் ஒரு கண்ணு இருக்கட்டும்.
ஒரு கண்ணு இல்லம்மா, எங்க ஆறு கண்ணு அவங்களே தான் சுத்திக்கிட்டு இருக்கோம். எங்களை மீறி அவனுங்களால ஒன்னும் பண்ணிக்க முடியாதுமா.
Very good. இந்தாங்க, சந்தோஷமா செலவு பண்ணுங்க. ஆனா அவங்கள கண்காணிக்காம இருந்துராதீங்க.
அதை எப்பவுமே நாங்க மறக்க மாட்டோமா.
வரோமா.
நாங்க வரோமா.
ஆ, நட்டு கிட்டு ரெண்டு பேரும் சளைக்காம தப்பு கணக்கு போடுறானுங்களா? அலங்காரவல்லி அடங்கி போறவ இல்ல, அடக்கி ஒடுக்க பிறந்தவ. பாக்குற வரைக்கும் பாப்பேன். துள்ளிக்கிட்டே இருந்தாங்கன்னா இளநி சீவுற மாதிரி அவங்க கைய கால சீவி எரிய தயங்க மாட்டா இந்த அலங்காரவல்லி. ஆமா.
எப்படி நம்ம ஐடியா? ஒன்னும் கவலைப்படாதீங்க. கையிருப்பு காலியான உடனே இதே மாதிரி இன்னொரு போய் சொல்லி மறுபடியும் பணத்தை வாங்கிடலாம்.
சூப்பர் தல.
அது.
என்னடா கௌதம் யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, வா போலாம்.
இல்ல கௌரி, அம்மா அலங்காரவள்ளி கிட்ட பட்ட கஷ்டத்தையும் அவமானத்தையும் அப்பா சொன்னாரு, அதை பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
இதெல்லாம் அம்மா மனசுல வச்சுக்கிட்டு தான் நம்மள இத்தனை நாளும் வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
வேற யார்கிட்ட காட்ட முடியும்? நம்ம கிட்ட தானே காட்ட முடியும்.
ஏன் கௌதம், நம்ம அப்பா ஒரு போலீஸ்காரரா இருந்தோம், ஏன் இதுக்கெல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கல?
போலீஸா இருந்தும் பொறுமையா இருந்ததுக்கு ஒருவேளை அம்மா கூட வேண்டாம்னு சொல்லிருக்கலாம்.
சொத்து சுகத்தெல்லாம் போனா போறதுன்னு சொல்லி விட்டு கொடுத்துடலாம். ஆனா அவங்களால பட்ட அவமானங்களை அம்மாவால எப்படி மறக்க முடியும், மன்னிக்க முடியும்?
அந்த அலங்காரவள்ளிய அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கணும்.
ஆமா கௌதம், ஆனா அதை நம்மால எப்படி பண்ண முடியும்?
இதுக்கு மூசாவால தான் பதில் சொல்ல முடியும்.
கரெக்ட். அப்ப மூசாவை கூப்பிடலாமா?
ஆ. ம்.
கௌதம், கௌரி,
ஐ மூசா, ஆமா நாங்க கூப்பிடாமலே வந்துட்ட.
ஹாய்
நீங்க நினைச்சீங்கன்னா வந்துட்டேன். ஆமா, என்ன விஷயம்?
சொல்றோம்.
மூசா, நாங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க, அது உனக்கு தெரியுமா?
அப்படியா? எப்படி
இன்னைக்கு அலங்காரவள்ளி அனுபவிக்கிற எல்லா சொத்துக்களுக்கும் ஒரே வாரிசு எங்க அம்மா தான். உனக்கு தெரியுமா மூசா?
தெரியும்?
தெரியுமா? தெரிஞ்சிருந்தும் நீ ஏன் சொல்லல?
காலம் வரட்டுமேன்னு காத்திருந்தேன். உங்க அப்பாவோட முழு கதை எனக்கு தெரியும்.
உனக்கு எல்லாமே தெரியுமா மூசா?
தெரியும்.
நீ தெரிஞ்சுக்கிட்டு சும்மா இருக்கலாம், ஆனா நாங்க அவங்களோட குழந்தைங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நாங்க சும்மா இருக்க முடியாது மூசா.
ஆமா மூசா, அந்த அலங்காரவள்ளிய எங்க அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கணும்.
அந்த வேலையை பார்க்க தானே நான் இங்க வந்திருக்கேன். இவ்வளவு நாள் நான் உங்க கூட பழகுனத்துக்கு பரிசா அந்த அலங்கார வழியை திருத்தி மாத்தி உங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கிறேன். நீங்க படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க.